அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு செஞ்சவங்களோட விவரங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட முப்பது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பது பேர் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சிருக்காங்க. இவ்வளோ பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் நீங்கள் எப்படி வேலை வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் கொஞ்சம் யோசிக்கணும். ரொம்ப கடுமையான போட்டியாக இருக்குது. இதில் உங்களுடைய சி கட் ஆஃப் டேட் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு ரினியூவல் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா சில நேரங்களில் உங்களுடைய சீனியாரிட்டி போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வீடியோவில் இந்த டீட்டெயில்ஸாக பார்ப்போம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த வந்து கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பரிந்துரைக்கப்பட்ட கட் ஆஃப் சீனியாரிட்டி டேட்டு எல்லாமே முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து கோயம்புத்தூரை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த நைட் வாட்ச்மேன், ஸ்வீப்பருக்கு, சானிட்ரி ஒர்க்கருக்கு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு, ரெக்கார்ட் கிளர்க்குக்கு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்குன்னு இந்த க நீங்கள் பதிஞ்ச கட் ஆஃப் டேட் வரையா சீனியர் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உங்கள் டேட்டில் உங்கள் கம்யூனிட்டி வைஸாக சீனியர் டேட்டில் நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சவங்களுடைய ஆண்களுடைய எண்ணிக்கை வந்து ஓ தமிழ்நாடு ஃபுல்லாக பதிமூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு, பெண்கள் வந்து பதினேழு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது, மூன்றாம் பாலினத்தவர் வந்து இரநூத்தம்பத்தொம்போது. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் வந்து வேலைக்காண்டி பதிஞ்சிருக்காங்க. இதில் வந்து பதினெட்டு வயசுக்கு அந்த ரேஞ்சில் உள்ள மாணவர்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொள்ளா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசுலேருந்து முப்பது வயசுக்கு உட்பட்ட கல்லூரி மாணவர்கள் வந்து பன்னிரெண்டு லட்சம் பேர், முப்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரை உள்ளவங்களுடைய வந்து பத்து லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி அறுபது பேர், நாற்பத்தாறு வயசுலேருந்து அறுபது வயசு வரை உள்ளவரோட எண்ணிக்கை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஒரு பேர், அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது மாற்றுத்திறனாளியோட விவரங்கள், அதில் எவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் இதில் பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி விவரம் எப்படி பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்புக்கு கீழே உள்ள பத்தாம் வகுப்பு கீழே எவ்வளோ பேர் பதிஞ்சிருக்காங்க, பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல எவ்வளோ பதிஞ்சிருக்காங்க, டிகிரியில் எவ்வளோ பதிப்பாங்க படிச்சு பதிஞ்சிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர்கள் பாருங்கள் ஒரு லட்சத்தி இதில் இருக்குது. ஐடிஐ வந்து ஒரு லட்சம், என்ஏசியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஐயாயிரம். பட்டப்படிப்பில் பார்த்தீங்கன்னா கலை, அறிவியல், வணிகவியல், பட்டதாரி ஆசிரியர்கள், பொறியியல், மருத்துவம், வேளாண்மை, வேளாண்மை பொறியியல், கால்நடை அறிவியல், சட்டம், இதர பட்டப்படிப்புலாம் பார்த்துங்க. முதுகுண முதுகலை பட்டப்படிப்புகள் எவ்வளோ பேர் பதிஞ்சிருக்காங்க அப்படின்னு இதில் பார்த்து.
அப்போ ரொம்ப ஹெவியான காம்படிஷன். அதனால் tnpsc மட்டும்தான் நான் அப்ளை பண்ணுவேன், அதில் மட்டும் தான் வேலைக்கு போவேன் அப்படின்னு இருக்காதீங்க. என்னென்ன அப்ளிகேஷன் உங்களால் போட முடியுமோ அது எல்லாமே அப்ளை பண்ணிடுங்க. ரொம்ப ஹெவியான காம்படிஷனு, அதனால் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். என்னென்ன எக்ஸாம்லாம் வருதோ எல்லாமே கவர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் கண்டிப்பாக உங்களால் ஏதோ ஒரு அரசு வேலைக்கு போக முடியும். இல்லை நான் பர்டிகுலராக இதில் தான் போவேன் அப்படின்னா உங்களுடைய வயது கூடிக்கிட்டே இருக்கும், உங்களுடைய நேரம் வந்து வீணடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம சேனலில் என்னென்ன இது கொடுக்குறோமோ அது எல்லாமே அப்ளை பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.